Welcome to Veg Food Tamil. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது உளுந்து கஞ்சி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. நம்ம இப்போ செய்ய போகிறது கருப்பு உளுந்து கஞ்சி. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் உளுந்து, ஒரு கப் கேழ்வரகு, ஒரு கப் கம்பு. மூணுமே நூற்றம்பது கிராம் அளவு, ஒரு மூணு ஏலக்காய். இது எல்லாத்தையும் நம்ம வந்து எண்ணெய் சட்டியில் வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து முழங்கால் வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. இதை வந்து டெய்லி ஒரு வேளை கஞ்சி வச்சு குடித்தோன்னா முழங்கால் வலி நமக்கு பறந்து போயிடும் காலிலேருந்து. எப்படின்னு பார்க்கலாம். நல்ல கேழ்வரகு வாசம் வந்துருச்சு, வெடிச்சு வந்துருச்சு. இதை நம்ம கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கம்பு நல்லா பொரிஞ்சு வெள்ளை வெள்ளையாக வெடித்து வருது. நம்ம இந்த கன்சிஸ்டன்சி வரக்குள்ளே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. இப்போ நம்ம மூணையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். இதை நம்ம கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் பவுடர் மாதிரி அரைச்சிக்கணும். கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணையும் தனித்தனியாக பட்டு போல் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. மூணையும் ஒரு பவுலில் கொட்டி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை நல்லா கலந்து விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுருக்கோம். இதை நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லை, வெளியில் வச்சு ரெண்டு மூணு மாதம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ஐஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஞ்சி மாவு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பவுடர் பண்ணது அதை நம்ம அதில் கொட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம், நாட்டு சர்க்கரை, அதையும் நம்ம போட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம கரண்டியால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கட்டி விடாமல் இருக்க கை விடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு சுகர் தேவையில்லைன்னா சால்ட்டு போட்டு கூட இது செய்யலாம். எனக்கு நாட்டு சர்க்கரை போட்டால் பிடிக்கும், அதனால தான் நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இதை இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிக்கிட்டு இருக்கலாம். இந்த டைமில் ஒன் பிஞ்ச் சால்ட் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் வேணால் காய்ச்சி ஆற வச்ச பால் வேணால் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கஞ்சியில் அரை கிளாஸ் பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் குடிக்கிற பதத்துக்கு வரும். இப்போ பாருங்கள், குடிக்கிற பதத்துக்கு வந்திருக்கு. இதை நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கை கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்கும் நல்லது. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.